Welcome back to T N P S C Maths. Day number சிக்ஸ்டீனில் கேட்டிருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டினோட மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பார்ட் டூ நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஒன்று பார்க்காதவங்க தெளிவாக பார்த்துருங்க. இப்போ பார்ட் டூ பார்ப்போம். ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் ஒரு மரத்தின் தற்போதைய உயரம் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர். அது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வளர்கிறது எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அதன் உயரம் என்ன? இப்போ இதை நம்ம கூட்டு வட்டி கான்செப்ட்லேயே சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் அதோட உயரம் என்னன்னு தானே கேட்டிருக்காங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் அந்த உயரம் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு டைமும் வந்து என்ன பத்து சதவீதம் வளருதா? அப்போ மொதல் டைம் நூறுலேருந்து பத்தை கூட்டினா நூற்றி பத்து பை நூறு. ரெண்டாவது டைமும் அந்த பத்து சென்டிமீட்டர் வளர்ந்துருந்துச்சுன்னா நூற்றி பத்து பை நூறு. இதெல்லாம் ரெண்டு வருஷமாக வளர்ந்து இப்போ தற்போது எவ்வளோ இருக்குது? எட்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்படி சிம்ப்ளை பண்ணலாம்? இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ. ஓகேவா? பதினொன்றால் அடிச்சு விடுங்க. ஓர் பதினொன்று பதினொன்று, இங்கே ஏழு பதினொன்னா ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு. பேலன்ஸ் என்ன வரும்? மறுபடியும் ஏழுன்னு தான் வரும். ஓகே, அப்போயும் நம்ம ஏழு எழுபத்தி ஏழுங்கிறத நோட் பண்ணிடலாமா? ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு பதினொன்று பதினொன்று ஏழு பதினொன்னா எழுபத்தி ஏழு. அப்போ மேலே ஏழு இருக்குது, இந்த சைடு இருக்குது. அப்போ டிவைல டென் இருக்குது, இதே டிவைல டென் இருக்குது. பத்து இன்ட்டு பத்து நூறு. அந்த நூறு தான் இங்கே மல்டிபிள் பண்ணுவோம். ஏழு இன்ட்டு நூறு எழுநூறு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு அசலானது கூட்டு வட்டி முறையில் இரண்டு ஆண்டுகளில் அதை போன்று ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு ஈஸியான ஷார்ட்கட் மூலயமா கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருக்க அசலை நம்ம என்னென்னு பண்ணோம்னா நூறுரூவான்னு எடுத்துக்கலாம். இப்போது அதுக்கு அடுத்தது என்னவா மாறுது? இப்போ அசலை போன்று அதை போன்று அப்படின்னா அசலை போன்று அப்படின்னு அர்த்தம். அசலை போன்று ஒன்று ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது மடங்கு அப்படின்னா இதுதான் மொத்த தொகை. ஓகேவா? அப்போ இதை நீங்கள் நூறோட மல்டிப்ளை பண்ணால் நூற்றி அறுபத்தொம்போது ரூபாயா இருக்கும். அதாவது அசல் நூறுரூவா இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது மடங்குனா நீங்கள் நூற்றி அறுபத்தொம்போதுனே மாற்றிக்கலாம், அமௌண்ட்டாக மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ அதோட வட்டி வீதம்ங்கிற கேட்குறாங்கல்ல. இப்போ நம்ம கூட்டு வட்டி கான்செப்டில் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ ப்ரீவியஸாக பார்த்தது அசல் வேல்யூ ஃபஸ்ட் நோட் பண்ணிடுவோம். இன்ட்டு மொதல் இதில் நூறோட மைனஸ் பண்ணி என்ன பர்சன்டேஜ் வருதோ அதை மைனஸ் பண்ணி ரிமைனிங் வேல்யூ தான் நமக்கு நோட் பண்ணோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா வருஷம் வருஷம் பத்து இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா நம்ம பத்தை மைனஸ் பண்ணோம்னா தொண்ணூறை தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணுவோம். ஓகேவா? இப்போது அந்த வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு தெரியாதனால இந்த வேல்யூவை தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ எக்ஸு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் இன்னொரு ஒரு ஒர்க்கு இருக்குது வட்டி வீதத்தை கண்டுபிடிக்கிறது. ஓகே, அதை மைண்டில் வச்சுக்கணும். அப்போ மொதல் வருஷத்துக்கு எக்ஸ் பை நூறு, மொத்தம் ரெண்டு வருஷம் தானே, இன்னொரு எக்ஸ் பை நூறு நம்ம நோட் பண்ணி ஈக்குவல் டு நூற்றி அறுபத்தி ஒன்பது.
இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். அழகாக நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். எப்படின்னா இந்த நூறு இந்த நூறையும் கேன்சல் பண்ணிடலாம். ரிமைனிங் என்ன? எக்ஸும் எக்ஸும் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இந்த நூற்றி அறுபத்தொம்போது அப்படியே போட்டுக்கோங்க. இந்த நூறு ஈக்குவல் அந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறுமா? இப்போ பாருங்கள், எல்லா நம்பருமே ஒரு ஸ்கொயர் நம்பர் தான். அப்போ எக்ஸுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நூற்றி அறுபத்தொம்போதுங்கிறது பதிமூணோட ஸ்கொயர் வேல்யூ, நூறு அப்படிங்கிறது பத்தோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போது எக்ஸோட வேல்யூ என்ன? பதிமூணு இன்ட்டு பத்து நூற்றி முப்பது. ஓகே, அப்போ எக்ஸோட வேல்யூ நூற்றி முப்பதுங்கிறத இங்கே நீங்கள் மேலே சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. இப்போ இதிலேருந்து நூற்றி முப்பது எப்படி வந்துச்சு? நூறில் இருந்து வருஷம் வருஷம் முப்பது இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, முப்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா தான் நம்ம இதை முப்பதுங்கிறத கூட்டி நம்ம நூற்றி முப்பது நோட் பண்ணியிருப்போம். புரிஞ்சுங்களா? எவ்வளோ சதவீதம் இன்க வட்டி வீதமோ அதை நம்ம கூட்டிட்டு தான் இங்கே நோட் பண்ணோம் நூற்றி முப்பதுன்ட்டு. அப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? முப்பது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈ ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினாறாயிரத்தி எட்நூறு தொகைக்கு ஆண்டிற்கு ஆறு ஒன்று பை நாலு சதவீத வட்டி வீதம் ஒன்பது மாதங்களுக்கான தனி வட்டி யாது? ஸோ தனி வட்டின்னு கேட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கலப்பினத்தில் இருக்க வட்டி சதவீதத்தை நீங்கள் பின்னமாக எழுதிடலாம். என்ன வரும்? ஆறு நாங்க இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு பை நாலு சதவீதம். இங்கே ஒன்பது மாதம்னு இருக்குது, அதை என்ன பண்ணலாம்? ஒன்பது பை பன்னெண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ எப்பயும் போல் கூட்டு வட்டிக்கு என்ன formula? S I equal to P N R by hundred. இதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பிரின்சிபல் அமௌண்ட் என்ன? பதினாறாயிரத்தி எட்நூறு. என் வேல்யூ என்ன? ஒன்பது பை பன்னெண்டு நோட் பண்ணிக்கலாம். ஆர் வேல்யூ என்ன? இருபத்தி அஞ்சு பை நாலு. ஓகேவா? ஃபார்முலா வரக்கூடிய ஹண்ட்ரட். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்படி சிம்ப்ளை பண்ணால் இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாமா? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது நாலால் அடிச்சு கொடுத்தா முன்னாங்கா பன்னெண்டு, இங்கே நாலு நாங்கா பதினாறு, இரு நாங்க எட்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது மூணால் நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு மூணு மூணு, இங்கே மூணு மூணா ஒம்பது. ஓகேவா? இனி நம்ம எதுவும் நாலால் அடிச்சு கொடுக்க முடியாது, ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம். அப்போது ஈரெண்டா நாலு, இங்கே இங்கே இருபத்தி ஒன்று அப்படின்னு வரும். இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுனா இருபத்தொன்னுன்னு வரும். இனி எதையும் நம்ம சிம்ப்ளை பண்ண முடியாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு. இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு. இப்போ மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சா? ஓகே, எழுபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தொன்று, ஒரு ஆறு ஒரு அஞ்சு அஞ்சு, சாரி ஒரு ஏழு ஏழு, இரஞ்சா பத்துக்கு ஜீரோ, பேலன்ஸ் ஒன்று, பதினாலு இன்னும் பதினஞ்சு. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜீரோ, சாரி மாற்றி மாற்றி நோட் பண்ணுறேன், அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஏழு அஞ்சு டிவைடட் பை ரெண்டு அடிச்சு கொடுங்க. ஏழு ரெண்டா பதினாலு, பேலன்ஸ் ஒன்று, பதினேழுனா எட்டு ரெண்டா பதினாறு, பேலன்ஸ் ஒன்று, பதினஞ்சு மறுபடியும் ஏழுன்னு வரும். அப்போ எட்நூற்றி எழுபத்தி ஏ மிஸ்டேக் பண்ணுறேன், Sorry sorry okay. So answer என்ன? ஆப்ஷன் ஏ எழுநூற்றி எண்பத்தி ஏழு தான் அதற்கான ஆன்சர். இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் பாயிண்டில் வரணும்னு அவசியமே இல்லை, ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் எழுநூறு சம்திங் இருக்குது, அதான் அதற்கான ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இடையில கொஞ்சம் மிஸ்டேக், கரெக்டாக ஆன்சர் நோட் பண்ணுறேன், ஆனால் சொல்லும்போது உங்களுக்கு நான் மிஸ்டேக் பண்ணிடுறேன், சாரி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு சதவீத தனி வட்டி வீதத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதாக உயரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டி கான்செப்ட். ஓகே, அப்போது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது மொத்த, அதாவது அசல் வேல்யூ, அசல் வேல்யூ. செகண்ட் கொடுத்துருக்கிறது மொத்த அமௌண்ட்டு. ஓகேங்களா? அப்போ மொத்த அமௌண்ட்டில் இருந்து இந்த அசல் வேல்யூ நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா வட்டி கிடச்சிரும். ஓகே, எவ்வளவு தனி வட்டிங்கிறது கிடச்சிரும். ஸோ அப்போ இங்கே தனி வட்டி எவ்வளோ வருது பாருங்கள், ஜீரோ ரெண்டு இங்கே ஒன்றுன்னு வரும், ஒன்று ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா. இப்போ நம்ம டேரெக்டாக பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்கல்ல, ஸோ அதில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆயிரத்தி நூற்றி இருபது, பிரின்சிபல் அமௌண்ட்டு ஐயாயிரத்தி அறநூறு, என் வேல்யூ தெரியாது, ஆர் வேல்யூ ஆறு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு, ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு, அப்போ இருபதுன்னு வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இரண்டு ஆறு பைத்து ரெண்டு இருபது. அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பை மூணுன்னு வரும். இந்த மூணு இந்த சைடு போகும்போது டிவைடில் மாறும். பத்து பை மூணு அடிச்சு கொடுத்தோம்னா மூணு ஒம்பது பேலன்ஸ் ஒன்று வரும், ஒன்று பை மூணு. அப்போ மூணு ஒன்று பை மூணு ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். டைம் அண்ட் ஒர்க்கில் இருந்து இரநூத்தி எண்பது நபர்கள் ரெண்டு முறை பயணம் செய்கின்றனர் எனில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம்? அப்போது நபர்களுக்கு கீழே ஆயிரத்தி நானூறு நோட் பண்ணணும். ஸோ நபர்கள் எண்ணிக்கை அதிகமானால் கண்டிப்பாக ட்ரிப்பும் அதிகமாகும். அப்போ இது நேர்மாறல். நேர்மாறல்னால் ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் மட்டும். இப்போ இந்த ஒரு ஜீரோவையும் இந்த ஒரு ஜீரோவையும் கேன்சல் பண்ணிடுறேன். ஏழால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நாலேழா சாரி பதினாலு அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா டூ டைம்ஸ் வரும். பதினாலு அடிச்சு கொடுத்தா டூ டைம் வரும், இங்கே ஒன் டைம். அப்போ இங்கே எத்தனை பத்து இருக்குன்னு அர்த்தம்னா இந்த ஜீரோவையும் சேர்த்தோம்னா பத்து. அடுத்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும். பத்து தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு விவசாயிடம் நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துகளுக்கு இருபத்தி எட்டு நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. அவர் முப்பத்தி இரண்டு வாத்துகளை விற்றுவிட்டார் எனில் அவரிடம் உள்ள உணவு மீதமுள்ள எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? டைம் அண்ட் ஒர்க் தான். நூற்றி நாற்பத்தி நாலு வாத்துக்கு இருபத்தி எட்டு நாளைக்கு சாப்பாடு இருக்குது. இப்போ முப்பத்தி ரெண்டு வாத்துகளை விற்றுட்டாரா? அப்போ நூற்றி நாற்பத்தி நாலில் முப்பத்தி ரெண்டு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே ரெண்டு வரும், இங்கே ஒன்று வரும், ஒன்று நூற்றி பன்னெண்டு வாத்து தான் இருக்கும். நூற்றி பன்னெண்டு வாத்துக்கு எத்தனை நாட்களுக்கு சாப்பாடு இருக்கும்? இதுதான் கேள்வி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எதால் அடிச்சு கொடுக்கலாம்?
ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுத்தா எழுபத்தி ரெண்டு வரும், இங்கே ஐம்பத்தி ஆறு வரும். ஓகேவா? அடுத்து இருபத்தி எட்டு இன்ட்டு ரெண்டு ஐம்பத்தாறு, அப்போ டூ டைம்ஸ் வந்துடும். அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மூவி ரெண்டு ஆறு, பேலன்ஸ் ஒன்று, அப்போ ஆறு ரெண்டா பன்னெண்டு, முப்பத்தாறு நாட்களுக்கு இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ சிம்ப்ளை பண்ணுறதுல நம்ம சூஸ் பண்ணக்கூடிய நம்பரும் ஒரு ட்ரிக்கு தான். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். X cube plus one comma x square minus one comma x plus one whole square இவற்றின் மீப்போமா மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எல்சிஎம் தான் இங்கே கேட்டிருக்காங்க. அப்போது இப்போ இந்த எக்ஸ் கியூபுக்கு கொஞ்சம் பெரிய ஃபார்முலா வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தான். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, இதை நம்ம என்ன சொல்லலாம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் சொல்லலாமா? அப்போ A square minus B square தானே. இதற்கான ஃபார்முலா என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன் அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஒன். ஓகேவா? அடுத்தது இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்கா, அதை அப்படியே நோட் பண்ணிடுங்க, x plus one whole square. அப்போ இங்கேயே பேஸ் காமனாக இருக்கா? பேஸ் காமனாக இருக்கா? எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதா பேஸ் காமனாக இருக்கலே ஹை வேல்யூ எடுத்துக்கணும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் இது வந்திருக்கா? ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் மட்டும் இங்கே வந்திருக்கு. அதுக்கடுத்து இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்றும் வருமா? எக்ஸ் மைனஸ் ஒன்றும் வரும். இதுலேயே இந்த ரெண்டை வச்சே உங்களுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வரணும், எக்ஸ் மைனஸ் ஒன்று வரணும். ஆனால் மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஸ்கொயர்டு வந்திருக்கு, அப்போ இதுவும் வராது, ஆப்ஷன் சி வராது. இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்டே வரல, இங்கே x plus one whole square மட்டும்தான் இருக்குது, அப்போ இதுவும் தவறு. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் இதற்கான ஃபார்முலா எழுதணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்கான ஃபார்முலா எழுதுனீங்க அப்படின்னா என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு வந்து இந்த டேம் அப்படியே வரும், இந்த டேம் அப்படியே வரும். X square minus x plus one அப்படிங்கிற வரும். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பேஸ் காமனாக இருக்கிறதையும் நம்ம எடுத்துட்டோம், ரிமைனிங் இருக்க ஆள் எல்லா டேமுமே நம்ம எடுத்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரு எண்களில் மீப்போவா எட்டு எனில் பின்வரும் எண்களில் எது அவ்விரு எண்களின் மீப்போமா எல்சியமாக இருக்க முடியாது? இதான் கேட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். ஹெச்எஃப் வேல்யூ எட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஓகேவா? ஸோ ஹெச்எஃப் வேல்யூ எட்டுன்னு இருக்குது அப்படின்னா எல்சிஎம் வேல்யூ பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னா என்ன ஹெச்எஃப் வேல்யூவாக கிடைச்சதோ அதோட மடங்காக தான் இருக்கும். ஓகேவா? மடங்கு அப்படின்னு தான் இருக்கும். அப்போது கொடுத்துருக்க ஆப்ஷன்லாம் எது எது எட்டோட மடங்குன்னு பார்க்கணும். இருபத்தி நாலுங்கிறது எட்டோட மடங்கு தான், நாற்பத்தி எட்டும் எட்டோட மடங்கு தான், கரெக்டாக நாற்பத்தெட்டு. அதே போல் ஏ ஐம்பத்தி ஆறு, எட்டேழு ஐம்பத்தாறு இதுவும் மடங்கு தான். ஏ அறுபது மட்டும் மடங்கில் வராது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இது இருக்க முடியாதானே கேட்டாங்க, ஸோ டி மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மீ பெரு பொது வகை எண், அதாவது ஹெச்எஃப் கேட்டிருக்காங்க. ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் இதோடது பதினாறு எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர் இருபத்தி நாலு எக்ஸ் ஒய் கியூப் இசட்டு. இப்போ இதில் ஹெச்எஃப் கேட்டாங்கன்னா பேஸ் காமனாக இருக்கணும், பவர் வேல்யூ லோ வேல்யூ இருக்கணும். இங்கே எக்ஸு க்யூப் இருக்குது, இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுதான் அந்த ஹெச்எஃப் வேல்யூ. அதே போல் ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, ஒய் க்யூப் இருக்குது. ஒய் ஸ்கொயர்டு தான் இதற்கான ஹெச்எஃப் வேல்யூ. இசட்டை நம்ம எடுக்கணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டு இதில் இசட்டே இல்லை. ஓகே, எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு. இப்போ பதினாறுக்கும் இருபத்தி நாலுக்கும் எல்சிஎம் நம்ம சாரி ஹெச்எஃப் எடுத்தோம் அப்படின்னா இந்த எட்டு அப்படிங்கிற நம்பர் இந்த பதினாறையும் டிவைட் பண்ணும், இருபத்தி நாலுங்கிற டிவைட் பண்ணும். ஓகேவா? அப்போ எட்டு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு இதுதான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ மூணு நம்பர் கொடுத்து அது கூட ஹெச்எஃப் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் டானாவத்தில் நோட் பண்ணிடுங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூற்றி நாலு, அறநூற்றி முப்பத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அப்போ இதை நம்ம இப்போ டிவைட் பண்ணால் ஃபஸ்ட்டு ரெண்டால் டிவைட் பண்ணலாம். ஒன்று, அடுத்து பத்தொம்போதுனா எட்டு வரும், அடுத்தது பத்தொம்போதுனா ஒன்பது வரும், அடுத்து பதினாறுனா எட்டு வரும். நெக்ஸ்ட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மூணு ஒன்று எட்டு. ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம ரெண்டால் தான் டிவைட் பண்ணோம். ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஒன்பது ஒன்பது. நெக்ஸ்ட்டு இந்த இது ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஒன்று ரெண்டு ஆறு. நெக்ஸ்ட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூ நம்ம மூணால் டிவைட் பண்ணலாம். மூ முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு அப்படின்னு வரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம காமனாக எந்த நம்பராலையும் டிவைட் பண்ண முடியாது. ஒன்று ஒரு ஈவன் நம்பர் வந்திருக்கு, ஒன்று ஆட் நம்பர் வந்திருக்கு, இந்த மாதிரி வந்திருக்கனால இதுக்கப்புறம் எதுவும் சிம்ப்ளை பண்ண முடியாது. ஹெச்எஃப்க்கு இது மட்டுமே போதும். என்ன வரும்? இரண்டா நாலு, நாலு நாமுனா பன்னெண்டு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு துணி சலவை செய்யப்படும் போது ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் சுருங்குகிறது எனில் இது பின்னத்தில் குறிப்பிடுக. அதாவது ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜை பின்னத்தில் எப்படி எழுதலாம் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சுங்கிறது ஒன் பை டூ தானே, one by two percentage. Okay, இப்போ இது ஒரு பின்னம், அது டெசிமலை ஒரு பின்னமாக மாற்றுறணும். அதுக்கு அடுத்தது இந்த பர்சன்டேஜுக்கு பதிலாக ஒன் பை டூ அப்படியே போட்டுட்டு பர்சன்டேஜ் பதிலாக டிவைடில் ஹண்ட்ரட். அப்போ ஆக்சுவலாக என்ன வரும்? இந்த ரெண்டு இங்கே கீழே வந்து மல்டிபிள் ஆயிரும். அப்போ ஒன்று பை ரெண்டு இன்ட்டு நூறு, ரெண்டு இன்ட்டு நூறு என்ன? இரநூறு. ஒன்று பை இரநூறு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Root twenty seven plus root twelve. இப்போ இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் இல்லை அப்படின்னா நம்ம உள்ளே இருக்க நம்பர் ரெண்டாக பிரிக்கணும். அதில் ஒரு கண்டிஷன் என்னென்னா ஒரு நம்பர் ஒரு ஸ்கொயர் நம்பராக வரணும். இப்போ ஒன் இருபத்தி ஏழுனா ஒம்பது மூணா இருபத்தி ஏழு தானே, அப்போ ஒன்பதுங்கிற ஒரு ஸ்கொயர் நம்பர் தானே. இந்த மாதிரி நம்ம பிரிக்கணும். அதே போல் இங்கே அடுத்த நம்பர் நம்ம பிரிக்கும்போது இன்னொரு ஒரு யூனிட்டி, அதாவது சேம் வரணும். என்னென்னா இங்கே த்ரீங்கிறது பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் இல்லைல்ல, அதே போல் இங்கேயும் த்ரீங்கிறது வர்ற மாதிரி பிரிச்சுக்கலாம். ஏன்னா ஆறு ரெண்டா பன்னெண்டுங்கிறது வரும், ஆனால் இதில் ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பரே இல்லை. அதே இது நாமுனா பன்னெண்டு, இதில் நாலுங்கிற ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் தானே. இந்த பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பரும் கிடச்சிருச்சு. அதே போல் முன்னாடி இருக்க அந்த த்ரீங்கிறது இங்கேயும் வந்துடும். இதுதான் இதுக்குரிய ஒரு லிங்க்கு. சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட்லாம் இந்த பார்ட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், ஒன்பது ரூட்டுக்கு வெளியில் வந்துச்சுன்னா மூணுன்னு வரும். மூணு ரூட் த்ரீ ப்ளஸ் நாலு ரூட்டுக்கு வெளியில் வெளியில் வந்துச்சுன்னா ரெண்டு, ரெண்டு ரூட் த்ரீ. அப்போ மூணு ரூட் த்ரீ ப்ளஸ் ரெண்டு ரூட் த்ரீ, ரெண்டை கூட்டினோம்னா அஞ்சு ரூட் த்ரீ. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மனிதன் ஐந்து நாட்களில் நூறு திராட்சைகளை சாப்பிட்டான். ஒவ்வொரு நாளும் அவன் முந்தைய நாட்களில் சாப்பிட்டதை விட ஆறு திராட்சைகளை கூடுதலாக சாப்பிடுவதாக வைத்து கொண்டால் முதல் நாளில் எத்தனை திராட்சைகளை சாப்பிட்டான்? இப்போ இதிலிருந்து அவங்க என்ன டேட்டா, இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசை, அதோட கூடுதல் கான்செப்ட். ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், ஐந்து நாட்கள் அப்படின்னா மொத்தத்துக்கு அஞ்சு நாள். அப்போ இதுதான் என்ன, மொத்தத்துக்கு நூறு திராட்சைகளை சாப்பிட்டானா அப்படின்னா இதுதான் அஞ்சு நாள் அவன் சாப்பிட்டதோட கூட்டுத்தொகை. ஓகே, மொத்தம் எஸ்எனோட வேல்யூ நூறு திராட்சைகள். ஒவ்வொரு நாளும் அவன் முந்தைய நாள் சாப்பிட்டதை விட ஆறு சா திராட்சைகள் கூடுதலாக சாப்பிட்றாங்கல்ல, அப்போ டியோட வேல்யூ ஆறு. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்கும் போது முதல் நாளில் எத்தனை திராட்சைகள் சாப்பிட்ருப்பான் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. கடைசி உறுப்பு தெரியலனா ஒரு ஃபார்முலா, கடைசி உறுப்பு இருந்ததுன்னா ஒரு ஃபார்முலா. கடைசி உறுப்பு இதுக்கு தெரியலை. அப்போது n by two into two a plus n minus one into d, இதை தான் நம்ம அப்ளை பண்ணணும். உண்மையான அப்ளை பண்ணலாமா? எஸ்எனோட வேல்யூ நூறு, என்னோட வேல்யூ அஞ்சு, அஞ்சு பை ரெண்டு. நெக்ஸ்ட்டு டூ இன்ட்டு ஏ, ஏவோட வேல்யூ தெரியாது. அதே போல் என் மைனஸ் ஒன்னா அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு இன்ட்டு டியோட வேல்யூ ஆறு. ஓகேவா? ஸோ இதுதான் இங்கே இருக்கிறது. இப்போ அஞ்சு பை ரெண்டு அப்படியே வச்சுருங்க, டூ ஏவும் அப்படியே வச்சுருங்க, ப்ளஸ் நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு. இப்போ இந்த சைடு நூறு இருக்குல்ல, நூறு ஓரஞ்சு அஞ்சு, இங்கே இருபது அஞ்சா நூறு. இப்போ ரெண்டு இன்ட்டு இருபதுன்னு மாறிடும். டிவைடில் இருக்க ரெண்டு இந்த சைடு ஒன்பது, அப்போ நாற்பதுன்னு வருமா? நாற்பது equal to two a plus twenty four. Next இந்த டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸில் இருக்கிற இந்த சைடு வரும்போது மைனஸாக மாறும். அப்போது நாற்பது மைனஸ் இருபத்தி நாலு, இதுதான் டூ ஏவோட வேல்யூ. நாற்பது மைனஸ் இருபத்தி நாலு என்ன? மீதி பதினாறு ஈக்குவல் டு ரெண்டு ஏ. அப்போ ஏவோட வேல்யூ என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டா பதினாறு. ஏவோட வேல்யூ எட்டு, ஏவோட வேல்யூ எட்டு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் இந்த இந்த கேட்டிருக்க கொஸ்டினாக நீங்கள் சால்வ் பண்ணணும். கண்டிப்பாக இதில் நம்ம சொல்லியிருக்க மெத்தட்ஸு, ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, என்ன மாதிரி மெத்தட்ஸ் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, இதெல்லாம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் இங்கே ஷேர் பண்ணலாம். எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நல்லா ப்ராக் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட பேட்சை பற்றி மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க P Y Q previous year maths test batch நம்ம பார்க்குறோம். ஸோ டாபிக் வைஸாக நம்ம இண்டிவிஜுவலாக பார்த்துருப்போம். ஓவராலாக நம்ம டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் மேக்ஸில் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் சூட்டபுளாக இருக்கும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே உங்களுக்கு நான் வித்தவுட் ஆன்சர் கீயோட கொடுத்து அதுக்கடுத்து ஆன்சர் கீ கொடுக்குறேன், அதுக்கடுத்து அதற்கான எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலுமே கூட, இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்போ ஜாயின் பண்ணாலும் டே ஒன்றுலேருந்து உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான fees amount just three hundred மட்டும்தான். ஸோ இவ்வளோ லோ காஸ்ட்டில் ரொம்பவே குவாலிட்டியான கிளாஸஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது பேட்ச் நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு eight nine four zero four seven two zero four zero இதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேட்ச் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.